கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் மரணம் என்பதை உண்மை என்றும் அதற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்றும் சொல்லும். நாம் எல்லாம் ஈமான் உடையவர்களாக இருப்பதால் மரணம் குறித்து நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மரணத்திற்கு பிறகு கபரிலே ஒரு வாழ்வு உண்டு. அந்த கபரிலே கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். நல்லவர்களாக இருந்தால் அந்த கபரு விசாலமடையும், சுவன பூங்காவாக மாறும். அவர் தீமையாளராக, இறைவனுக்கு மாறு செய்தவராக அவர் இருக்கும் பட்சத்திலே அந்த கபராகிறது அவருக்கு ஒரு சோதனை, வேதனை தருகிற இடமாக மாறிவிடும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, மறுமை நாளினுடைய நீதிமன்றத்திலே விசாரணைக்கு பிறகு அவர் நல்லவராக இருந்தால் சுவனமும் தீயவராக இருந்தால் நரகமும் செல்வார் என்ற கருத்தை நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். நம் இந்த மரணம் குறித்த தகவல்களை நாம் தினந்தோறும் செவிமடுக்கிறோம். மரணம் குறித்த தகவல்களை நம்முடைய நண்பர்கள், உறவுகள், அதே போல தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், மஹல்லாவாசிகள் என்று சொல்லப்படுகிற பல பேரை நாம் சந்திக்கு சந்தித்திருக்கிறோம். அந்த மரண தகவலை செவிமடுத்திருக்கிறோம். அவர்களுடைய ஜனாசாவுக்கு சென்றிருக்கிறோம். ஜனாசா தொழுகையில் கலந்திருக்கிறோம். கபருக்கு சென்றிருக்கிறோம். ஜியாரத்து செய்திருக்கிறோம். நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இப்படியெல்லாம் மரணங்களிலே கலந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய நன்மைக்குரிய செயலாக அடையாளப்படுத்துகிறது. ஒருவன் மரணித்து விட்டால் அவனை அதோவதியாக விட்டுவிட வேண்டாம். அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் பரிபூரணமாக அழகாக செய்யுங்கள் என்று நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தருவதோடு, அவருடைய கபருக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள், அங்கு சலாம் சொல்லுங்கள், ஈசால் சவாபு செய்யுங்கள் என்றெல்லாம் பெருமானார் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஏதோ மரண மரணித்தவரை எடுத்து சென்று கபருக்கு சென்று புதைத்தோம் வந்தோம் என்று அல்லாமல், மரணமானவருக்கு நன்மை சேர்ப்பிக்கும் முகமாக குர்ஆனை ஓதி அல்லது தர்மங்கள் செய்து இன்ன பிற நன்மைகள் செய்து அவருக்கு நன்மையை அனுப்புங்கள் என்ற கருத்திலும் பெருமானார் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். அதை நாம் செய்து வருகிறோம். நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை அதிகமாக நினைவு கூற வேண்டும் என்றார்கள். காரணம் என்னவென்றால், போட்டி பொறாமைகள் தீமைகள் நிறைந்த இந்த உலகத்திலே ஒரு மனிதனை அவனோடு இருந்து திருத்த வல்லது மௌத்து தான். மௌத்துடைய சிந்தனை என்பதுதான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும். இப்படி ஒரு தீமை காரியத்தை நாம் செய்ய போகிறோமே, நமக்கு இதில் மரணம் ஏற்பட்டு விட்டால் நாம் செய்த தீமை நமக்கு பல கேடுகளை ஏற்படுத்தி விடுமே என்ற சிந்தனை மரணத்தை நினைப்பதால் அவனுக்கு ஏற்படுகிறது. தீமையிலிருந்து அவன் விடுபடுகிறான். இன்னைக்கு பார்க்குறோம், நல்லோர்களை பெற்றோர்கள் பெற்றோர்களை பிள்ளைகள் மதிப்பதில்லை, பிள்ளைகளினுடைய ஹக்குகள் உறவுகளை மதிப்பதில்லை, உறவுகளை அனுசரி அனுசரித்து வாழ்வதில்லை. போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூனியம் என்று மனிதன் தன்னுடைய சுகபோகத்துக்காக செய்யக்கூடிய காரியங்கள் இப்படி ஏராளம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது போன்ற தீமைகளிலிருந்து நமக்கு ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி இறைவனுடைய சிந்தனையை ஏற்படுத்த வல்லதுதான் இந்த மரணம். எனவேதான் இந்த மரணத்தை அதிகம் நினைவு கூறுமாறு பெருமானார் சொன்னார்கள். மரணங்களிலே கலந்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லுவாங்களாம், நீ திருமணத்தில் அதிகமாக கலந்து கொள்ளாதப்பா, உனக்கு வந்து அது உலக சிந்தனை ஏற்படுத்தும், மரணத்திலே கலந்து கொள், அது மறுமை ஞாபகத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள். நல்லோர்களே, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகளில் பல பேரை நாம் மண்ணறையில் கொண்டு அவர்களை அடக்கம் செய்துவிட்டு வந்திருக்கிறோம். இதற்கு மேலும் நம்முடைய குணப்பாடுகளை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நாம் திருந்தி வாழ்வதற்கு வழியே இல்லாமல் ஆகிவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நிச்சய நிச்சயமாக ஒரு நாள் நாமும் மண்ணறைக்கு செல்லவிருக்கிறோம் என்ற எண்ணம் முஸ்லிம்களினுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அது இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் மறுபடியும் ரிஃப்ரெஷ் செஞ்சுக்கணும், அதை புதுப்பித்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த சிந்தனை ஒரு மனிதனை நன்மையின் பக்கம் மட்டுமே கொண்டு செல்லும். எனவே அதை நினைத்து பார்ப்போம், இறைவனை அஞ்சுவோம், நல்வழி நடப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.